இயற்கையான டேட்ஸ் பாதாம் பிஸ்தா கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ் செலிபிரேட் திஸ் பெஸ்டிவ் சீசன் வித் அடையார் ஆனந்த பவன் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் வி எக்ஸப் பல்க் ஆர்டர்ஸ் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் இது சில கருத்துக்களை அனைத்திந்திய இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அரசு தமிழ்நாட்டில் தயாரித்த இருமல் மருந்து விவகாரம் பத்திரிக்கையால் உடல் நன்றாக தெரியும் சென்னை அடுத்த காஞ்சிபுரத்தில் தனியார் ஆங்கில மருந்து தயாரிக்கும் நிறுவனத்தில் தயாரித்த குழந்தைகளுக்கான இருமல் மருந்து உபயோகித்து மத்திய பிரதேச மாநிலத்தில் சுமார் இருபத்தைந்து பேர் இருபத்தைந்து குழந்தைகள் மரணம் அடைந்திருக்கின்றார்கள் இது குறித்து கவனம் தீர்மானம் அதிமுக சார்பில் கொண்டு வந்து அரசனுடைய கவனத்திற்கு நாங்கள் முக்கியமானது எங்களுடைய சட்டமன்ற துணைத் தலைவர் அவர்கள் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் கலந்து கொண்டு அதிமுக சார்பாக கருத்துக்களை தெரிவித்தார் ஆகஸ்ட் மாச இறுதியில் மத்திய பிரதேசத்தில் தமிழகத்தில் தயாரிக்கப்பட்ட கோற்று இருமல் மருந்து அதை பயன்படுத்திய பன்னிரண்டு பச்சிலம் குழந்தைகள் உயிரிழந்துவிட்டன தமிழ்நாட்டின் சென்னைக்கு அருகில் இருக்கின்ற காஞ்சிபுரத்தில் தயாரிக்கப்பட்ட இரும்பல் மருந்து இந்த மருந்து இந்தியா முழுவதும் விற்பனை செய்யப்பட்டுகின்றன அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி மத்திய பிரதேச மருந்து கட்டுப்பாட்டுத்துறை தமிழக அரசுக்கு இது குறித்து ஒரு அவசர கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது தமிழக அரசு மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அந்த மருந்து நிறுவனம் மிகப்பெரிய தவறு இழைத்ததாகவும் முப்பத்தி ஒன்பது ஜிஎம்பி மீறல்கள் உள்ளதாகவும் தெரிவித்து உற்பத்தியை நிறுத்துமாறு தடை விதித்துள்ளது ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மத்திய பிரதேச அமைச்சர் திரு நரேந்திர சிவாஜி படேல் தமிழக சுகாதாரத்துறை மிகுந்த அலட்சியமாக இருக்கின்றது என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கின்றார் அதோடு சென்னை அசோக் நகரில் மருத்துவ நிறுவன உரிமையாளர் உரிமையாளரான ஜி ரங்கநாதன் அவர்களை மத்திய பிரதேச சிறப்பு குழு கைது செய்யப்பட்டது அக்டோபர் பதினஞ்சாம் தேதி சேசன் பார்மா மருந்து நிறுவனத்தில் உற்பத்தி தடை செய்கிறது மேலும் மருந்து நிறுவனங்களுக்கு சொந்தமான இடங்களிலும் ஈடி சோதனை நடைபெறுகிறது அதற்கு பிறகுதான் தமிழ்நாடு அரசு மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் இடைநீக்கம் செய்கிறார்கள் தற்போது இருந்த குழந்தைகளின் எண்ணிக்கை இருபத்தைந்து உலக சுகாதார நிலம் டபிள்யூஹெச்ஓ இந்த கோல் மருந்தை பயன்படுத்த வேண்டாம் என்று எச்சரித்திருக்கின்றது இப்படி குழந்தைகளுக்கு தயாரிக்கின்ற மருந்துகள் அந்த நிறுவனத்தை தொடர்ந்து இந்த அரசு கண்காணிக்க வேண்டும் இப்படி கண்காணிக்காத காரணத்தினால்தான் இன்றைக்கு விலமதிக்க முடியாத இருபது இருபத்தைந்து பச்சை மதம் குழந்தைகளை இன்றைக்கு இறந்திருக்கின்றது என்பது மிகுந்த வேதனைக்குரிய சம்பவம் இன்றைய தினம் கவன ஈர்ப்பில் மாண்பு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறார் அதில் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நடைபெற்ற ஆய்வின் அடிப்படையில் சட்ட நடவடிக்கையின் காரணமாக மருந்து உற்பத்தி ப்ராடக்ட் சஸ்பென்ஷன் ரெண்டு வாரங்களுக்கு நிறுத்தி வைக்கிறாங்க அப்போ அது வந்து மருந்து இந்த கம்பெனி சோதனை செஞ்சு அதில் தவறு இருக்கிற காரணத்தினால இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது அன்று நடைபெற்ற ஆய்வின்படி அந்த நிறுவனத்தின் மீது வழக்கு தொடரப்பட்டு நீதிமன்றம் இருபத்தி ரூபாய் அபராதம் விதிக்கின்றது சிறை தண்டனையும் வழங்கப்பட்டது இருபது அன்று நடைபெற்ற ஆய்வின் அடிப்படையில் சட்ட நடவடிக்கையின் காரணமாக மருந்து உற்பத்தி ரெண்டு வாரங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டது அதற்கு பிறகு பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று நடைபெற்ற ஆய்வின்படி வழக்கு தொடர்பற்ற நீதிமன்றத்தில் அறுபது ஆயிரம் ரூபாய் அபராதமும் சிறை தண்டனையும் விதிக்கப்படுகிறது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடைபெற்ற சோதனைப்படி குறைபாடு உள்ள மருந்து உற்பத்தி நிறுவனத்திற்கு ஒரு மாதத்திற்கு மருந்து உற்பத்தியை நிறுத்தி வைக்கப்படுகிறது இதையெல்லாம் இந்த மருந்து நிறுவனத்தில் சோதனை செய்யப்பட்ட காலகட்டம் அந்த சோதனையில் இந்த மருந்து கம்பெனி தயாரித்த மருந்தில் பல்வேறு முறைகேடு இருக்கின்ற காரணத்தினால் அதையெல்லாம் அப்பொழுது சோதனையின் அடிப்படையில் கண்டுபிடிக்கப்பட்டு நீதிமன்றத்தின் மூலமாகவும் அபராதம் விதிக்கப்பட்டது தண்டனை விதிக்கப்பட்டது இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த அரசு விழிப்போடு இருந்து செயல்பட்டு வேண்டும் இந்த நிறுவனம் ஏற்கனவே பல முறை தவறு செய்யப்பட்டுகின்றது அந்த தவறை பல முறை அரசு மருத்துவ கட்டுப்பாட்டு அதிகாரிகள் சோதனை செய்து கண்டுபிடித்தப்பட்டு நீதிமன்றத்தின் மூலம் அபராதம் எனி பிகினிங் திஸ் இஸ் கிராண்ட் ஆரம்பம் கரியர் பட் யூ ஹீரோ திஸ் Then have to fly to Dubai to get it on discount. This, this, and this. Looks sleek, right? It also counts my steps after Biryani. Good. You anyway need that after retirement. <laughs> and this fridge? Solid build. Just ask him. <laughs> Festive season is here, and so are SBA Cards knockout deals. Uh. சுப கிராண்ட் ஆரம்பம் இந்த மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியை அவர்கள் கண்காணிக்கப்பட்டிருக்க வேண்டும் இப்படி இந்த மருத்துவத்துறை ஏன்றைக்கு சுகாதாரத்துறை என்று இருக்கின்ற அமைச்சர் ஏதேதோ பேசுகிறார் எதெதோ விளக்கத்தை கொடுக்கின்றார் ஆனால் ரெண்டாயிரத்து இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனில் ஏன் சோதனை செய்யவில்லை இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த அரசு அந்த இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனி ஏன் சோதனை செய்யவில்லை ரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து சோதனை செய்யாத செய்ய காரணத்தினால்தான் இந்த இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியில் பல்வேறு வேதியில் வேதியில் அதில் கலந்து இந்த மருந்தை தயாரித்த காரணத்தினால் இன்னைக்கு உயிரிழப்பு ஏற்பட்டுகின்றது அவை இந்த அரசினுடைய அலட்சியத்தின் காரணத்தான் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுகின்றதை நேரத்தில் சுட்டிக்காட்ட கடைபிடிக்கிறது அதே போல கிட்டி முறைகேடு நன்றா தெரியும் அரசாங்க நான் கேட்ட கேள்விகளுக்கு சரியான பதில் கிடைக்கல அந்த தான் கைது எந்த கிட்னி மாற்று அரிசி செஞ்சிருக்காங்களோ அந்த மருத்துவமனையில் எந்த நடவடிக்கை எடுக்கல ஆனா அமைச்சர் ஏதோ சலி மலுப்பை அதை முடித்து விட்டார் பதில் முடித்து விட்டார் உண்மையிலேயே இந்த மருத்துவமனை முறையே கிட்னி முறைகேட்டில் ஈடுபட்டிருந்த காரணத்தினால்தான் இந்த புரோக்கர்கள் இந்த வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்ற ஏழை தொழிலாளிகளை பணத்தாசை காட்டி அவளை அழைத்துச் சென்று மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இந்த கிட்னி முறைகேடாக எடுக்கப்படுகின்றது இதற்கு மருத்துவமனையும் காரணம் ஆனால் இந்த அரசு திராவிட முன்னேற்ற கழக எம்எல்ஏ உடைய சொந்த மருத்துவமனை என்ற காரணத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை இன்றைய தினம் உயர் நீதிமன்ற மதுரை கிளை ஒரு சிறப்பு விசாரணைக்குழு அமைக்கப்பட்டு அந்த விசாரணைக்குள் விசாரணை மேற்கொள்ள இருக்கின்றார்கள் அதுக்கு கூட அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இந்த அரசு செயல்படவில்லை மதுரை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறார்கள் யாரை காப்பாற்றுவதற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு அவளுக்கு கிடைத்த அடிப்படையில் தான் கிடைத்த தகவலின் அடிப்படையில் இரண்டு மருத்துவமனையில் சோதனை செய்யப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டு அந்த ஆய்வில் கிட்னி முறைகேடு நடைபெற்றது கண்டுபிடிக்கப்பட்டு இதையெல்லாம் செய்து இந்த அரசாங்கம் தான் அப்படி இவர்களே கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு முறையாக விசாரணை மேற்கொள்ளாத காரணத்தினால் தனிநபர் ஒருவர் மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலே வழக்கு தொடர்ந்த காரணத்தினால் உயர்நீதிமன்றம் ஒரு சிறப்பு குழு அமைக்கப்பட்டது அதையும் எதிர்த்து போகிறார்கள் இனியாவது இந்த அரசு நாட்டு மக்களுக்கு உண்மை தெரிவிக்கின்ற விதத்தால் இந்த கிட்னி முறைகேட்டில் யாரெல்லாம் தவறு செய்கின்ற இழைத்தார்களோ அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று நேரத்தில் தெரிவிக்கின்றேன் இன்றைக்கு டெல்டா மாவட்டத்தில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டிருக்கிறது நல்ல விளைச்சல் கிடைத்திருக்கின்றன இந்த அரசாங்கம் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல் மூட்டைகளை முறையாக நேரடி நெல் கொள்முதலத்தில் கொள்முதல் செய்யவில்லை இன்றைக்கு டெல்டா மாவட்டம் மற்றும் தமிழகத்தில் இருக்கின்ற பல்வேறு மாவட்டங்களில் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை முறையாக அரசு நேரடி கொள்முதல் கொள்முதல் செய்யாத காத்தினால் இன்றைக்கு டெல்டா மாவட்டத்தில் சுமார் முப்பது லட்சம் மூட்டைகள் இன்றைக்கு சாலையிலே குவித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் பதினைந்து நாட்கள் அந்த விவசாயிகள் அந்த நெல்லை சாலையிலே கொட்டி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு தொடர் மழை வர இருக்கின்றன பருவமழை தொடங்கிவிட்டது ஆனால் இந்த அரசு விவசாயுடைய நெல்லை முறையாக அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யாமல் ஏதாவதோ சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழிக்கின்றார்கள் இன்றைய தினம் நேரமில்லா நேரத்திலே விவசாயி வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக விவசாயி உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை இன்றைக்கு சாலையில் குவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த நெல்லை டெல்டா மாவட்டத்தில் மட்டும் சுமார் முப்பது லட்சம் மூட்டைகள் இன்றைக்கு விவசாயிகள் கொள்முதல் செய்யாமல் இருக்கின்றார்கள் ஆகவே இந்த அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் அந்த விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை அரசு நேரடி கொள்முதல் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தின ஆனால் அமைச்சர் அவள் நேரடியாக பதிச்சு மத்திய அரசு மீது பழி போட்டு தட்டி கிழிக்கிறார் நான் மேலும் அமைச்சருடைய கவனத்தில் கொண்டு வந்தேன் விவசாயிகள் எத்தனை நாளுக்கு இந்த நெல்லை பாதுகாத்துக் கொண்டு இருக்க முடியும் திறந்த வெளி கிடங்குகள் அமைஞ்சது உடனடியாக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கொள்முதல் செய்து அதை பத்திரப்படுத்தி அவ்வப்போது குடானுக்கு எடுத்துச் செல்லலாம் என்ற ஒரு வாய் ஒரு திட்டத்தையும் சொன்னேன் அதற்கும் பதில் இல்லை ஆக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை இந்த அரசாங்கம் கொள்முதல் செய்வதாக தெரியவில்லை நேற்றைய தினம் விவசாயிகள் தங்களுடைய நெல்லை கொள்முதல் செய்த காரணத்தினாலே போராட்டம் நடத்துகின்றார்கள் பல்வேறு கிராமங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் விவசாயுடைய வாழ்வாதாரமே இந்த நெல்லை விற்றால் தான் இந்த ஒரு இடத்திற்கு அவர் குடும்பம் நடத்த முடியும் குடும்ப செலவுக்கு அவர்கள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை விற்றால் தான் அவர்கள் வாழ முடியும் என்ற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த அரசு மெத்தன போக்கின் காரணமாக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை முறையாக அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யாத காரணத்தினால் இன்றைக்கு மழை வந்து அதனால் நனைந்து நெல்மொழிகள்லாம் முளைத்து போனால் அந்த விவசாயி பெரும் நஷ்டத்துக்கு ஆட்பட்டு விடுவார்கள் அது மட்டுமில்ல அண்ணா தீவுக்கு ஆட்சி இருக்கின்ற பொழுது இப்படி மழை காலங்கள் வருகின்ற பொழுது விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை பதினேழு சதவீதம் ஈரப்பதம் இருந்தாலும் அதை கொள்முதல் செய்யப்படுகிறது ஆனால் மழை காலமாக இருக்கின்ற காரணத்தில் இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் வரை நேரடி நெல் கொள்மதத்தில் கொள்முதல் செய்யலாம் என்று மத்திய அரசில் அனுமதிக்கு பெற்று நாங்கள் கொள்முதல் செய்தோம் ஆனால் இன்றைக்கு அதை எல்லாம் இந்த அரசு கொள்ளவில்லை எடுத்துக்கொள்ளவில்லை உண்டான முயற்சியும் இந்த அரசு எடுக்கவில்லை என்பதை நேரத்திலே தெரிவிக்கின்றேன் இன்றைக்கு முப்பது லட்சம் மூட்டைகள் என்றைக்கு திறந்த வெளியிலே சாலையிலே குவித்து வைத்துக்கின்ற விவசாயிகள் கடும் துன்பத்துக்கும் வேதனைக்கும் ஆளாகின்றார்கள் ஐ விவசாயினுடைய விரோத அரசாக இந்த அரசு செயல்பட்டுக் கொள் என்பதை நேரத்திலே நான் என்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கின்றேன் அதேபோல் நிதி பற்றி சொன்னாங்க இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுலருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை மைய அரசுடைய வரி பகிர்வு அன்னா திமுக ஆட்சியில் ஐந்து ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிர சார் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு வரை இன்றைக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு கோடி மத்திய அரசின் வரி பகிர்வு அது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இன்று வரை மைய அரசுடைய வரி பகிர்வு ரெண்டு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு கோடி இதில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் கோடி கூடுதலாக வந்திருக்குது மத்திய அரசின் வரி பகிர்வு அதிமுக ஆட்சியில் வந்ததை விட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கூடுதலாக தான் நிதி பெறப்பட்டிருக்கின்றது அதேபோல் மத்திய திட்ட நிதி அண்ணா திமுக ஆட்சியில் ஐந்து ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொன்று அதுலேயும் சுமார் இருபத்தையாயிரம் கோடி அண்ணா அதிமுக ஆட்சியை விட கூடுதலாக தான் மத்திய திட்ட நிதியும் கிடைச்சிருக்குது அது மட்டும் இல்லை இதையெல்லாம் மொத்தமாக பார்க்கின்ற பொழுது ஐந்து ஆண்டில் அதிமுக ஆட்சியில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சு கோடி நமக்கு கிடைச்சிருக்குது ஒருவாய் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி கிடைச்சிருக்கு வரி பயிரும் அதிகம் கடனும் அதிகமாகறீங்க திட்டமும் ஒன்றும் இல்லை இதை கேள்வி கேட்டால் எதோ பர்சன்டேஜ் சொல்லி மலுப்பை பார்க்குறாரு ஏன்னா அந்த திமுக ஆட்சியில் பர்சன்டேஜ் வாங்குறதில் என்றைக்கு கை தேர்ந்தவர்கள் அதை சொல்லி சமாளிக்கிறாங்க இன்றைக்கு எழுபத்தி மூணு ஆண்டு காலம் தமிழகத்திலே பல்வேறு ஆட்சியாளர்கள் ஆட்சி ஆட்சித்திருக்கிறார்கள் காங்கிரஸ் ஆட்சி திமுக ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி மாறி மாறி ஆட்சி செய்த காலம் எழுபத்தி மூணு ஆண்டு காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இன்றைக்கு அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி அதில் மாண்பு முதல் தமிழகத்துடைய முதலமைச்சராக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பொறுப்பேற்கின்ற பொழுது திராவிட முன்னேற்றத்துடைய கடை ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கோடி அப்போ பார்க்கும்போது அண்ணா திமுக இயக்குநர் நாலு லட்சத்தி பத்தாயிரம் கோடி தான் கருதுகிறேன் இந்த விவரத்தை உடனே நிதியமைச்சர் சொல்றாரு நீங்க வாங்கின கடனுக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி வட்டி கட்டணும் கடனுக்கு கடனுக்கு சேர்த்தி தான் அந்த வட்டி இருக்குது அதிமுக ஆட்சியில் பத்தாண்டு காலம் பல்வேறு திட்டங்களை கொண்டாந்தோம் பல்வேறு பாலங்கள் அது மட்டும் இல்ல கல்லூரிகள் தெரிய தடுப்பணைகள் இப்படி பல திட்டத்தை கொண்டு வந்தோம் அதோட மூலதன செலவு அதிகம் ஆனா திமுக ஆட்சியில் வருவாய் செலவு கூடி இருக்குது மூலதன செலவு அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல ஆனா வருவாய் செலவு அதிகமா இருக்கிற காரணத்தால இது எப்படி கடமை கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மீது சில கருத்துக்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அரசுடைய கவனத்திற்கு வந்தேன் இதுல தமிழ்நாட்டில் தயாரித்த இருமல் மருந்து விவகாரம் பத்திரிகையால் இயற்கையான Pista, cashew, and honey contapata. Lion day nut bites. Celebrate this festive season with Arya and the Bavan sweets and snacks. We accept bulk order. Daily, daily, daily. Taste daily. Taste daily.